யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ராஜன் என்கிற சவுந்தரராஜன். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் அடுத்த பன்னூர் கிராமம் இந்திரா நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ராதா ருக்மணி வேணுகோபால சுவாமி மகா கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. இதில் வெங்காடு ஏரி பாசன சங்க தலைவரும் வெங்காடு ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் அதிமுக ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய மாவட்ட பிரதிநிதியுமான பி உலகநாதன் அவர்களும் வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்களும் ஆகியோர் அன்னதானம் வழங்கினர்.
மக்கள், ஊர் பெரியவர்கள் அனைவரும் ஆலய வளாகத்திற்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இன்று காலை அன்னதானத்தை வழங்கியவர் மதிப்புக்குரிய வெங்காடு ஊராட்சி மன்ற தலைவர் உலகநாதன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் ஸ்ரீ ராதா ருக்மணி வேணுகோபாலசாமி ஆலயத்தின் சார்பாகவும் கிராம பொதுமக்களின் சார்பாகவும் மனகலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்னதானமானது மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் கிராம பெரியவர்கள், பொதுமக்கள் அனைவரும் இந்த அன்னதானத்தில் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். அன்னதானமானது மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் கிராம பொதுமக்கள், பெரியவர்கள் அனைவரும் இந்த அன்னதானத்தில் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் உலக
அண்ணா, ஒரு நிமிஷம், அப்படி அப்படியே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அப்படிங்கிறேங்க.
நில விற்பனையில் நம்பிக்கையான நிறுவனம் ஜிஆர்எஸ் என்டர்பிரைசஸ், பெரியபாளையம் அருகே, வடமதுரை எர்ணாகுப்பம் மெயின் ரோடு.